அம்மன் தாயே வருக, அருள் தருக.
Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மிகச் சிறப்பான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோங்க. அதாவது வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை வந்து நவராத்திரி வந்து தொடங்குதுங்க. இந்த நவராத்திரி பூஜை வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை நம்ம எல்லாருமே வந்து கொலு வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இயலாதுங்க. அதை ரெகுலராக நம்ம பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது கரெக்டாக வரும். நம்ம வந்து கலசம் வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருமே எளிமையாக நம்ம வீட்டில் வந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடுங்க. இந்த கலச வழிபாடு வந்து நம்ம எப்படி செய்யறது, எப்படி கலசம் வைப்பது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. அம்பாளுக்கு வந்து ஒன்பது நாளும் என்ன வகையான பிரசாதங்கள் செய்யறது, ஒன்பது நாளும் செய்யக்கூடிய பிரசாத வகைகள், இப்படி நிறைய வீடியோஸ் வந்து நான் ஏற்கனவே நிறைய பதிவில் கொடுத்துருக்கேங்க. அதனுடைய லிங்க் எல்லாமே இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம கலசம் வைக்கிறதும் வழிபாடும் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நவராத்திரி பூஜை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசைங்க. இந்த மகாலயபட்ச அமாவாசை முடிச்சுட்டு, ஏன்னா மகாலயபட்ச அமாவாசைக்கு நம்ம காலையிலேயே ஒரு பன்னிரெண்டு மணிக்குள்ளே சாமி கும்பிட்டுருவோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து அடுத்த நாள் வந்து நவராத்திரிக்கு வந்து நம்ம ரெடி ஆவோங்க. நவராத்திரிக்கு வந்து கொலு வைக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து எல்லாம் ரெடி பண்ணி ஈவினிங் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நம்ம கலசம் வச்சு பூஜை பண்ணுறவங்க வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால் நம்ம ஈவினிங்கே வந்து அந்த கலசத்துக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணுங்க. காலையில் வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம கலசம் வந்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணிடணுங்க. அதுதாங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம கலசம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பித்தளை கலசம் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா செம்பு கலசம், வெண்கல கலசம், இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இந்த மாதிரி பித்தளை கலசம் தான் எடுத்துப்பேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலசம் வந்து நான் எல்லாமே கழுவி பொட்டெல்லாம் வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கலசத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நூல் சுற்றுறதுக்கு வந்து தெரியாது இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறது, பக்கத்தில் யாராவது இந்த நூல் சுற்றி தரவங்க இருந்தாங்க அப்படின்னா நம்ம கொடுத்த நூல் சுற்றி வாங்கிக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிளாத் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மஞ்சள் எடுத்துக்கலாங்க, சிவப்பு, பச்சை மூணு கலருமே எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம கலசத்தில் நூலுக்கு பதிலாக நம்ம கட் கலசத்தில் வந்து நம்ம சுற்றி கட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. வந்து நம்ம இந்த நான் வந்து மஞ்சள் கலர் வந்து கிளாத் எடுத்துட்டு இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து சரிசமமாக இப்படி மடிச்சுக்கலாங்க.
நம்ம இந்த மஞ்சள் துணியை வந்து அப்படியே கலசத்தில் வச்சு அப்படியே சுற்றி கொண்டு வந்துடணுங்க. இதை வந்து நம்ம அந்த முடி போடுறதுக்கு இதை கொஞ்சம் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு இந்த கலசத்தை வந்து கரெக்டாக இப்படி சுற்றிக்கணும். பார்த்தீங்களா? இந்த துணியெல்லாம் நம்ம இப்படி கீழே வந்து மடித்து விட்டுக்கலாங்க. அதாவது இந்த கலசம் வந்து முழுசாவே நம்ம இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாங்க. சுற்றி எடுத்துட்டு இப்படி ஒரு முடி போட்டுக்கலாங்க. இந்த முடி வந்து கலசத்தோட பேக் சைடில் வர மாதிரி நம்ம வச்சுக்கணும். பார்த்தீங்களா? அதே மாதிரி இது வந்து பிரிஞ்சு போகாமையும் நம்ம முடி போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம கலசம் வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. மஞ்சள் கயிறு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. பார்த்தீங்களா? நல்லா இந்த லென்த்துக்கு இருக்கும். மஞ்சள் கயிறு வந்து கலசத்தோட கழுத்து பகுதியில் வந்து மூணு சுற்று வர மாதிரி சுற்றி கட்டிக்கலாங்க.
இப்போ நம்ம வந்து மூணு சுற்று சுற்றிட்டேங்க. அப்படியே முடி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க.
அடுத்து வந்து நம்ம கலசத்தில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. நம்ம மஞ்சள் தூள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து நம்ம சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் வந்து வேண்டாங்க. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. அஞ்சு கிராம்பு சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நான் ஒரு பதினோரு காயின் வந்து ஒரு ரூபா காயின் பதினோரு காயின் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த காயின் வந்து சேர்த்திக்கலாம். இதை வந்து நம்ம லெமன் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணுங்க. ரொம்ப மேலேயும் இருக்கக்கூடாது. ரொம்ப அந்த கலசத்தோட கழுத்துன்னு சொல்லுவாங்க, அந்த கலசத்தோட கழுத்துக்கு கீழேயும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக இருக்கணுங்க. மாவிலை வந்து ஒரு ஏழு இலை எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு கொத்தாக கிடைச்சதுனாலும் அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மாவிலை வச்சுட்டோங்க. இப்போ நம்ம கலசத்துக்கு வந்து நம்ம பொட்டு வச்சுக்கலாங்க. நம்ம இந்த கிளாத்லேயே நல்லா பெருசாக பொட்டு வச்சுக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு கலசம் வந்து ரெடியாக இருக்குங்க. இதை எடுத்து இப்போ இந்த தட்டில் வச்சிடலாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலசம் வைக்கிறதுக்கு ஒரு பித்தளை தட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. தட்டில் வந்து பொட்டு எல்லாம் வச்சுருக்கோம், சந்தன குங்குமம் வச்சுட்டோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தளவாழை இலை வந்து நம்ம இந்த தட்டுக்களவாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இப்போ நம்ம பச்சரிசி வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த பச்சரிசி வந்து நீங்கள் தட்டு எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. பெரிய தட்டாக இருந்தது அப்படின்னா ஒரு அரை கிலோ பச்சரிசி கூட சேர்த்திக்கலாங்க. வந்து நம்ம பச்சரிசி வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ மேலாப்பில் இப்படி மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம தண்ணியில் கலந்து வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி வாசம் வந்துடும். நம்ம பத்து நாள் வச்சுருப்போம் இல்லைங்களா கலசம், அப்போ வந்து ஒரு வாசம் வந்துடும். அதனால் இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்டு இப்படி கலந்துக்கோங்க. பச்சரிசியில் வந்து ஓம்னு எழுதிக்கலாங்க. எழுதிட்டோம். இப்போ நம்ம கலசத்தை எடுத்து இதில் வச்சுக்கலாங்க. கலசம் வைக்கும்போது நல்லா சமமாக கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கலசம் நல்லா இருக்கும். தேங்காய் வந்து நல்லா மஞ்சள் தடவி இந்த மாதிரி வச்சுருக்கோங்க. தேங்காய் முடிஞ்ச வரைக்கும் அந்த நாரெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு காய வச்சுடுங்க. காய வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மஞ்சள் பூசுங்க. அப்போ தான் மஞ்சள் வந்து நல்லா பிடிக்குங்க. இப்போ நம்ம இந்த தேங்காய்க்கு வந்து பொட்டு வச்சுக்கலாங்க. பொட்டு வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. குங்குமம் வச்சுட்டோங்க. பாருங்க, நம்மளுக்கு தேங்காயில் வந்து நான் மூணு பக்கமுமே சந்தன குங்குமம் வச்சுட்டேங்க. பார்த்தீங்களா, வச்சாச்சு. இப்போ இதை இந்த தேங்காயை வந்து நம்ம அப்படியே கலசத்தில் வச்சிடலாங்க. இதை வைக்கும்போது மாவிலைகளை கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சுற்று வர மாதிரி கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு இந்த நம்ம பொட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து கரெக்டாக நமக்கு வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. மாவிலை வந்து மறைக்காமல் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி மஞ்சளில் வந்து நம்ம பிள்ளையார் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் வந்து எனக்கு தெ தெரிஞ்ச மாதிரி நான் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேங்க. பார்த்தீங்களா. இப்போ நம்ம பிள்ளையாருக்கு வந்து பொட்டு வச்சுக்கலாங்க. பிள்ளையாருக்கு பொட்டு வச்சுட்டோங்க.
பிள்ளையார் வந்து நம்ம கலசத்துக்கு பக்கத்தில் வச்சுக்கலாங்க.
பூ வச்சுக்கலாங்க. இப்போ பிள்ளையாருக்கு வந்து காணிக்கை வந்து நம்ம வச்சுக்கலாங்க. ஒரு காயின் வச்சுக்கலாம். காயினை வச்சுட்டு நம்ம பூ வச்சுக்கலாங்க. பூ
கலசத்துக்கு வந்து டெய்லியுமே மல்லிகை, முல்லை, இந்த மாதிரி செண்பகப்பூ, இந்த மாதிரி நல்ல வாசமான பூக்கள் வந்து வச்சுக்கணுங்க. டெய்லியுமே பூ வந்து மாற்றிக்கணுங்க.
இப்போ வந்து நம்ம கலசத்துக்கும் பூ வச்சுக்கலாங்க.
நம்ம நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லும்போது இந்த மாதிரி உதிரிப்பூ வச்சு அந்த போற்றிகள் சொல்லும்போது நம்ம அந்த உதிரிப்பூக்கள் வந்து கலசத்துக்கு சேர்த்துக்கணுங்க.
இப்போ வந்து நம்ம கலசம் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. ரொம்ப எளிமையான முறையில் இந்த மாதிரி கலசம் ரெடி பண்ணி அம்பாளை வந்து இந்த கலசத்தில் எழுந்தருளை செய்து நம்ம ஒன்பது நாளும் வந்து அம்பாளை வழிபாடு செய்யணுங்க. அதாவது காலையில் டைம் வந்து நம்ம சிம்பிளாக ஒரு பழங்கள் இல்லைன்னா பால் அந்த மாதிரி வச்சு பிரசாதமாக வச்சு காலை வழிபாட்டை வந்து நிறைவு பண்ணிக்கலாங்க. நைட்டு வந்து நம்ம பூஜை பண்ணும்போது வந்து கண்டிப்பாக சுண்டல், பொங்கல், இல்லைன்னா நம்ம வந்து தயிர் சாதம், தக்காளி சாதம், புளியோதரை, கல்கண்டு சாதம், வடை, பாயசம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி நம்ம அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வச்சு நம்ம சாமி கும்பிடணுங்க. ஒன்பது நாளும் நம்ம பூஜை பண்ணிடுவோங்க. அடுத்து வந்து பத்தாவது நாள் வந்து விஜயதசமி அன்னைக்கு வந்து நம்ம காலையில் சர்க்கரை பொங்கல் சுண்டல் ரெடி பண்ணி நம்ம சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டு நம்ம பூஜை வந்து நிறைவு பண்ணணுங்க. இந்த பூஜை நிறைவு பண்ணிட்டு நம்ம கலசத்தை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த பதிவை பார்த்தவங்களுக்கு வந்து அது தெரியும். இப்போ புதுசாக வரக்கூடிய வியூவர்ஸ்க்கு வந்து தெரியாது. அதனால் நான் சொல்கிறேங்க, நம்ம கலசத்தை வந்து எடுத்துட்டு நம்ம அந்த மாவிலை வச்சு நம்ம வீடு ஃபுல்லாக அந்த தீர்த்தத்தை எல்லா பக்கமும் தெளித்து விட்டுட்டு வெளியிலையும் போர்ட்டிக்கோ அந்த மாதிரி எல்லாமே தெளித்து விட்டுட்டுங்க. மீதி இருக்கிற அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி செடிகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த செடிகளுக்கு வந்து அந்த தீர்த்தத்தை விட்டுறலாம். அப்புறம் தேங்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமையலுக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி காயினெல்லாம் நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நீங்கள் ஏதாவது கலச பூஜை வைக்கும்போது நீங்கள் அப்படியே அந்த காயின் வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எடுத்து பீரோவில் ஒரு இடத்துல வந்து அந்த காயினை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். என் அன்பு சகோதரிகளே, நீங்களும் வரக்கூடிய நவராத்திரிக்கு வந்து இந்த மாதிரி கலச பூஜை வந்து உங்கள் வீட்டில் வச்சு அம்பாளுடைய அருளை வந்து நீங்கள் பரிபூரணமாக பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைங்க. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக சகோதரிகள் வந்து
கலச வழிபாடு வந்து செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க.
என்னங்க, இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. என்னுடைய இந்த பதிவை பார்த்து ஒரு சகோதரியாவது இந்த பூஜை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குங்க. உங்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க நான் அம்பாள் கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த பதிவை இதுவரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்ங்க.